ஹலோ ஆல், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எப்படி டொனிஷன் சேனல் வச்சு எர்லியராக நம்ம பிரேக் அவுட்டை ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஒரு பிரேக் அவுட் நடக்கிறதுக்கு முன்னாடி ஐடென்டிஃபை பண்ணுறது நம்மளால் அந்த ட்ரெண்டில் எர்லியாக என்டர் பண்ணி நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டி எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டோனிச்சன் சேனல் அப்படிங்கிற இந்த இண்டிகேட்டரை Technical Analysis லேர்ன் பண்ணிக்கிறவங்க எல்லாருமே அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே பார்த்துருப்பாங்க. ஏன்னா இது வந்து டிஃபால்ட்டாக எல்லா சார்ட்டிங் பிளாட்ஃபார்மும் இருக்கக்கூடிய ஒரு இண்டிகேட்டர் தான். நம்ம இப்போ ட்ரேடிங் வியூவில் இண்டிகேட்டர் செக்ஷனில் போனீங்கன்னா டோனிச்சன் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு யூசரும் போஸ்ட் பண்ணாத டிஃபால்ட் இண்டிகேட்டராகவே இருக்கும். நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா நேம் இல்லாமல் வரும். டோனிச்சன்னு நீங்கள் போட்டிங்கனாவே உங்களுக்கு நேம் இல்லாமையே வரக்கூடிய ஒரு இண்டிகேட்டர் பாருங்க, DONCHAN channels. இந்த இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதை தான் நான் இங்கே பிளாட் பண்ணியிருக்கேன். இதோட டிஃபால்ட் பேராமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 20 பீரியட் இருக்கும். ஆஃப்செட் எதுவுமே வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த 20 பீரியட் டோனிசன் சேனல் வந்து நிறையா விதமாக இதை ட்வீக் பண்ணுவாங்க. 15 பீரியடு, அப்படி இல்லைனாக்கா இதை வந்து 55 பீரியடு, இந்த மாதிரி நிறையா மெத்தடில் எடுப்பாங்க. அண்டு இதை தான் வந்துட்டு தார்வாஸ் பாக்ஸு, வாலட்டிலிட்டி சேனல் அப்படி வேற வேற நேமில் சொல்லுவாங்க. எப்படி சொன்னாலும் இது வந்து ஒரு trend break out system. 20 period அப்படிங்கும்போது என்னன்னா ப்ரீவியஸ் 20 பீரியடோட ஹையும் ப்ரீவியஸ் 20 பீரியடோட லோவும் பிளாட் பண்ணும். அந்த ஹை லோவை எப்போ ப்ரைஸ் பிரேக் பண்ணுதோ அப்போ என்ட்ரி பண்ணுவோம். அப்போது இதில் நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சரியா இல்லை இந்த சிஸ்டம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல பாருங்க, இது ப்ரீவியஸ் 20 பீரியட் ஹை, இது ப்ரீவியஸ் 20 பீரியட் லோ. இந்த இடத்துல வந்து இந்த 20 பீரியட் ஹையை வந்து ப்ரைஸ் பிரேக் பண்ணுது. ஸோ இங்கே பிரேக் பண்ணுதுன்னு நம்ம என்டர் பண்ணியிருந்தா திரும்ப ப்ரைஸ் வந்து நம்ம கீழே வந்துடுது. ஸோ இது வந்து இதனால இந்த சிஸ்டம் நார்மலாக பார்க்குறவங்க இந்த சிஸ்டம் வந்து ஒரு ஃபெயிலியர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அடுத்து பாருங்க, திரும்ப இங்கே பாருங்க, இங்கே ஒரு 20 பீரியட் ஹை, இங்கே ஒரு 20 பீரியட் லோ, இங்கே திரும்பவும் பை சைடு தான் பிரேக் பண்ணுது. ஸோ இங்கே பிரேக் பண்ணும்போது நம்ம என்டர் பண்ணியிருந்தா ஒரு 2-3 டேஸில் திரும்பவும் ப்ரைஸ் வந்து கீழே வந்துடுது. ஸோ என்னடா நம்ம என்டர் பண்ண உடனே ப்ரைஸ் கீழே வருது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த பிரேக் அவுட்ஸ் எல்லாமே ஃபெயில் ஆகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக டொனிச்சன் சேனலோட சிஸ்டம் என்னன்னா இந்த பிரேக் ஆன உடனே எடுக்கக்கூடாது. இதை வந்து ஒரு ஃப்ராக்டலாக கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஃப்ராக்டல் அப்படின்னா என்னன்னாக்கா, இப்போ பாருங்க, இந்த இடத்துல வந்து ப்ரைஸ் பிரேக் பண்ணுதுன்னா ஒரு ஹை பைவட்டல் ஹை பிளாட் பண்ணணும். அந்த ஹை பிளாட் பண்ணதுக்கு அப்புறம் மினிமம் 2 கேண்டில்ஸ் இந்த சைடு பிரேக் பண்ணாமல் இருக்கணும். ஸோ இந்த ஹை பிளாட் பண்ணிடுச்சு அப்படின்னா இங்கேருந்து மினிமம் 2 கேண்டில்ஸ் இந்த ஹையை பிரேக் பண்ணாமல் இருக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக வேணும்னா 4 to 5 candles வரைக்கும் கூட வச்சுப்பாங்க. ஸோ இந்த சைடு பிரேக் பண்ணாமல் இருந்துட்டு திரும்ப இந்த ஹையை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா தான் அது வேலிட் பிரேக் அவுட். ஓகேங்களா? ஸோ அப்போது எங்கெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி வருதோ அந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கு செல் ட்ரெண்ட்ல இருந்து பை ட்ரெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே செல் பிரேக் ஆச்சு, இந்த பிரேக் அவுட் வந்து திரும்ப வேலிடான்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 3 கேண்டில்ஸ் டு 5 கேண்டில்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு திரும்ப இந்த சைட் பிரேக் ஆனால் தான் செல் வேலிட். இல்லைனா இது வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் இடத்துல பிரேக் பண்ணிட்டு திரும்ப மேலே போகுது. ஸோ ஃப்ராக்டலை கம்பைன் பண்ணி பண்ணுவாங்க இதோட அக்யூரசி கொண்டு வரதுக்காக. ஸோ அதுவுமே பிகினர் லெவலில் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னும் ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இங்கே பார்க்குறோம். இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே டெய்லி டைம் ஃப்ரேம்க்கான மெத்தடு. லோயர் டைம் ஃப்ரேம்க்கு நம்ம வந்து இதை ட்வீக் பண்ணணும், அதை நம்ம கம்மிங் வீடியோஸில் பார்க்கலாம். இது வந்து டெய்லி டைம் ஃப்ரேம்க்கான மெத்தடு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டொனேஷன் சேனலோட இன்புட்க்கு போயிருங்க. இன்புட்டுக்கு போயிட்டு லென்த்தை வந்து 10ஆக குறைக்கிறோம். ஏன்னா டெய்லிங்கிறதுனால நமக்கு 20 தேவையில்லை, 10 ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஸோ இன்புட்டை நான் 10ஆக குறைச்சிட்டேன். இங்கே ஆஃப்செட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆஃப்செட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஆஃப்செட்டையும் 10ஆக வைக்கிறேன். ஸோ இதோட செட்டிங்ஸ் வந்து லென்த்து 10, ஆஃப்செட் 10. ஓகேவா? ஸோ இப்போ இது என்னென்னா ஆஃப்செட்னா என்னென்னா உங்களுக்கு முன்னோக்கி நகர்த்தும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டொனேஷன் ப்ரைஸ் வந்து இங்கே தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இங்கேருந்து 10 பீரியட் முன்னாடி வந்து இந்த டொனேஷன் சேனல் வந்து மூவ் ஆகி பிளாட் ஆகும் உங்களுக்கு. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க, கிளியராக உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் பிரேக் ஆகிறதுக்கு முன்னாடியே காட்டிடுது. இப்போ இந்த இடத்துல பாருங்க, பை பிரேக் ஆகுதுன்னா நம்ம ஃப்ராக்டல் பார்க்க வேண்டாம். அந்த 20 பீரியட் ஹை பிரேக் பண்ணிட்டு ஃப்ராக்டல் வந்துச்சு, அதுக்கப்புறம் திரும்ப அந்த ஹை பிரேக் பண்ணுதா அப்படி நம்ம யோசிக்க தேவையில்ல. இப்போ இந்த இடத்துல வந்து ஹை பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இந்த பிரேக் அவுட்ல எடுத்துக்கலாம். இல்லைன்னா திரும்ப வந்து இந்த டாப் லைன்ல டச் எடுக்கும் போது ரீடெஸ்ட் என்ட்ரி மாதிரி எடுத்துக்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு ரேலி ஆயிடுச்சு. எக்ஸிட் எப்போ பண்ணலாம்னா 3 விதமாக எக்ஸிட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து மிடில் லைனை கிராஸ் பண்ணி க்ளோஸ் ஆகும்போது எக்ஸிட் பண்ணலாம். இன்னும் ஸ்ட்ராங்கான எக்ஸிட் வேணும்னா பாட்டம் லைன் கிராஸ் பண்ணும்போது அப்படியே பை வந்து செல்லாக மாறிடும். இப்போ இந்த இடத்துல பை போனது இந்த கேண்டிலில் வந்து உங்களுக்கு செல்லாக மாறிடுச்சு. இங்கே பை கிடைச்சது இந்த கேண்டிலில், இந்த கேண்டில் வந்து செல்லாக மாறிடுச்சு. இதுக்கு இடையில இருக்க டிஃபரன்ஸ் வந்து இங்கே ப்ராஃபிட்டாக எடுத்துக்கலாம். அட்வான்ஸாக புக் பண்ணணும்னா மிட் லைனில் புக் பண்ணலாம். இன்னும் அட்வான்ஸாக புக் பண்ணணும்னா இந்த லெவல் ஆஃப்செட் வச்சதுனால முன்னாடி மூவ் ஆகுது இல்லைங்களா, இந்த லெவல் என்ன பண்ணணும்னா அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக இறங்கி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா, பாருங்க லெவல் இறங்கிட்டே வருது அப்படின்னாக்கா ரேலி ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த ஒரு இடத்துல ஃப்ளாட்டாக இப்படி ஸ்ட்ரெயிட் லைனாக பிளாட் ஆக ஆரம்பிக்குதோ, ஒரு மினிமம் ஒரு 3 கேண்டில் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக பிளாட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்போ வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம், மார்க்கெட் வந்து ஒரு ஹால்ட்டுக்கு வருது இந்த ரேலி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அங்கே வந்து புக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரேலி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து நம்ம பிரேக் அவுட்ல எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து ரேலியில போயிட்டே இருக்குது. போகும்போது இந்த இடத்துல வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக பிளாட் ஆகுது. இது வந்து அட்வான்ஸாகவே ஆயிருக்கும் இல்லைங்களா. இந்த இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு அட்வான்ஸாகவே ஆயிருக்கும். நான் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு பார் ரிப்ளை இப்போ இது பண்ணுறேன். இங்கேருந்து பிரேக் அவுட் எடுத்துட்டு போகிறோம்.
இப்போ பாருங்க, எங்கே வந்து ஃப்ளாட்டாக பாருங்க, 1 2 3 ஃப்ளாட்டாக வருது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஹால்ட் ஆகுது பாருங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக போயிட்டு இருக்கும்போது ரீபெயிண்ட் ஆகாது. ஃப்ளாட்டாக போயிட்டு இருக்கும்போது மார்க்கெட் வந்து ஸ்லோ ஆகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். திரும்ப பாருங்க, இப்போ பிரேக் அவுட் ஆகுது. இப்போ ஃப்ளாட்டாக போகுது அப்படின்னாக்கா இங்கே பாருங்க, ஃப்ளாட்டாக வந்துட்டு இருக்கா. அப்போ இந்த இடத்துல கரண்ட் டாப்லேயே ப்ரைஸை புக் பண்ணிக்கலாம். அப்போது இதுதான் 3 மெத்தடு. ஒன்று, நீங்கள் ஆப்போசிட் பைனா செல் ட்ரெண்டாக மாறுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பை ட்ரெண்டை நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வருதுன்னு புக் பண்ணியிருக்க வேண்டாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிட்லைனுக்கு கீழே க்ளோஸ் ஆகுதுன்னு புக் பண்ண வேண்டாம். கடைசியாக வந்து இங்கே செல் மாறும்போது கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எதுவுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஸ்ட்ராங் என்ட்ரி ஸ்ட்ராங் எக்ஸிட்னா இந்த மாதிரி ப்ரைஸ் ரேலி ஆகிட்டு ஆப்போசிட் சைடு திரும்பும்போது ஆப்போசிட் சைடு பிரேக் அவுட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு புக் பண்ணலாம். கொஞ்சம் அட்வான்ஸாக புக் பண்ணோம்னா மிட்லைனுக்கு கீழே க்ளோஸ் ஆனோடனே அந்த லோ அடைக்கும் போது புக் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேட் மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்கணும் அப்படின்னா ரேலியில் இருக்கும்போது எங்கே வந்து ஃப்ளாட் ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகுதோ அந்த இடத்துல வந்து ப்ரைஸ் வந்து சைட்வேஸாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் சிம்பிளாக நீங்கள் எந்த STOCK எடுத்தாலும் இதே ஸ்ட்ராட்டஜி தான். ஒன் டேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக எங்கெல்லாம் பிரேக் அவுட் ஆகி போகுதுங்கிறது உங்களுக்கு முன்னாடியே அட்வான்ஸாக தெரிஞ்சிரும். நீங்கள் வந்து அந்த டேல பிரேக் ஆகிற அன்னைக்கு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ராக்டலை பார்த்து இதெல்லாம் பார்க்குறதுக்கு இது வந்து உங்களுக்கு கிளியராகவே பாருங்கள். செல் பிரேக்னா செல்லு, பைனா பை, திரும்ப பைனா பை. இப்போ பொசிஷனலில் பையிங் பண்ணுறோம், டெய்லி டைம் ஃப்ரேமில் இருக்கோம் அப்படின்னா நம்ம செல் சைட் போக போகிறதில்ல. எல்லா செல்லும் முடிஞ்சதுக்கப்புறம் பை எடுத்திருந்தா பாருங்க, இங்கே பை எடுத்திருந்தா ஒரு ப்ராஃபிட், இங்கே பை எடுத்திருந்தா ஒரு ப்ராஃபிட். நம்ம ரேண்டமாக தான் STOCKS பார்த்துட்டு வரோம். பாருங்க, பஜாஜ் ஆட்டோலாம் பாருங்க, எங்கே ரேலி, இங்கே பாருங்க, உள்ளே வந்துட்டு இங்கே பிரேக் ஆச்சு, ஃபுல் ரேலி, திரும்ப பிரேக் ஆச்சு, ரேலி, பிரேக் ஆச்சு, ரேலி, பிரேக் ஆச்சு, ரேலி. இங்கே செல் மாறிட்டே பை மாறிச்சு பாருங்க இந்த ரேலி. அடுத்து செல் மாறிடுச்சா நம்ம பொசிஷன்லேருந்து எக்ஸிட் பண்ணிட்டு அடுத்த STOCKல எதில் என்ட்ரி கிடைக்குதோ அதில் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பஜாஜ் ஃபினான்ஸ் இந்த பை ரேலி கிடைச்சது. செல் மார்க்கெட் கரெக்ட் ஆகும்போது நமக்கு முன்னாடியே சொல்லிடுது. ஸோ நம்ம அவாய்ட் பண்ணிட்டு அடுத்த STOCK போயிடலாம். பாரதி ஏர்டெல் பாருங்க, இந்த ரேலி எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு எய்தர் உள்ள வந்துட்டு வெளியே வந்தாலும் சரி, அல்லது செல் மாறிட்டு பை மாறினாலும் உங்களுக்கு அந்த ரேலி வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து டெய்லி டைம் ஃப்ரேம்க்கான செட்டப். ஸோ நிஃப்டி பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி தான் இருக்கும். நிஃப்டியுமே இதில் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். நிஃப்டியோட ட்ரெண்டை பார்த்துக்கிறதுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நிஃப்டியில் இருக்கோம், டெய்லியில் இருக்கோம். இப்போ நிஃப்டியோட ட்ரெண்டு பார்க்கறதுக்கு நீங்கள் இதுக்கு வெளியே பாருங்க, இங்கே க்ளோஸ் ஆச்சு, லோ பிரேக் பண்ணலை, இங்கே க்ளோஸ் ஆச்சு, லோ பிரேக் பண்ணலை, இங்கே தான் வந்து வருது. அது வரைக்குமே நமக்கு நிஃப்டி வந்து ரேலியில தான் இருந்திருக்கு. பாருங்க, இங்கேயுமே க்ளோஸ் ஆச்சு, பெருசாக டெசிவாக பிரேக் ஆகல. அப்போ இங்கே எங்கேருந்து பாருங்க, 2023ல செல்லில் இருந்தது. 2023 ஏப்ரல் எண்டில் பை மாறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே லோ பிரேக் பண்ணலை, இந்த க்ரீன் கேண்டலோட லோ. திரும்ப இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரெட் வந்தது, லோ பிரேக் பண்ணலை. அடுத்து இந்த இடத்துல ஒரு செல் கொடுத்தது. அப்போ இங்கே எடுத்த ப்ராஃபிட்டை இங்கே வந்து நவம்பரில் புக் பண்ணுறோம். திரும்ப டிசம்பர் 2023 ரேலி ஆனது தான். இங்கே டேஷியோ பிரேக் ஆகலை, இங்கேயும் பாருங்க பிரேக் ஆகலை, இங்கேயும் பிரேக் ஆகலை, இங்கேயும் பிரேக் ஆகலை. கடைசியாக இங்கே வந்து தான் நமக்கு 1 இயர் ரேலி கொடுத்துட்டு தான் இங்கே தான் பிரேக் ஆகுது. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து செல்லில் இருக்குது. இப்போ நிஃப்டி எப்போ புல்லிஷ் மாறும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் உங்ககிட்ட இப்போ இண்டிகேட்டர் இருக்குது. எப்போ இதுக்கெல்லாம் மேலே பை க்ளோஸ் வைக்குதோ அப்போ வந்து புல்லிஷாக மாறும். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான சிஸ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Technical Analysis அப்ரோச் பண்ணும்போது மேஜராக பார்த்தீங்கன்னா எல்லா அனாலிசிஸுமே டெய்லி டைம் ஃப்ரேமை வச்சு தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே போகிறோன்னா நம்ம வந்து பேராமீட்டர்ஸ் வந்து ட்வீக் பண்ணி நம்ம பேக் டெஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து செட் பண்ணோம்னா தான் நமக்கு அது ரிசல்ட்ஸ் கொடுக்கும். டெய்லியில் பண்ணும்போது அது நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும் எப்பயுமே. ஆர்எஸ்ஐ ஆகட்டும், மூவிங் ஆவரேஜ் ஆகட்டும், இந்த மாதிரி பிரேக் அவுட் சிஸ்டம் ஆகட்டும், ட்ரெண்ட் லைன் ஆகட்டும், எது நீங்கள் எடுத்தாலும் டெய்லி டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். லோயர் டைம் ஃப்ரேம் போறீங்க அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக அடாப்டிவாக, ஏன்னா அந்த டேக்குள்ளே நீங்கள் புக் பண்ணணும் இன்ட்ராடே அப்படிங்கும்போது. அப்போ அடாப்டிவாக உங்களுக்கு எர்லியராக ஒரு பாட்டம்ல இருந்து சிக்னல் கொடுக்குற மாதிரியும் டாப்ல இருந்து ரிவர்சல் சிக்னல் கொடுக்குற மாதிரியுமான சிஸ்டமாக நீங்கள் எடுத்தால் தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு தான் நம்ம நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ், 100க்கும் மேற்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ் நம்மளோட YouTube channel the active trader கிளப்ல இருக்கு. அதை நீங்கள் பாருங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு டிஃப்ரெண்ட் அப்ரோச் இருக்கும். மார்க்கெட்ல எல்லாம் என்ன சொல்றாங்களோ அதுல இருந்து ஒரு வேரியேஷன் அப்ரோச் வந்து நம்ம வச்சிருப்போம். ஸோ இதுல வந்து இந்த ஆஃப்செட்டுங்கிறது தான் விஷயம். நார்மல் டொனேஷன் சேனலுக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். Length 10 period, offset 10 period. இதை நீங்க என்ன வேணா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். நீங்க பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்க. இப்போ பேசிக் கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்க வந்து ட்வீக் பண்ணி பாருங்க. இப்போ இது 15-10 வச்சா எப்படி இருக்கு, 20-10 வச்சா எப்படி இருக்கு, 5-10 வச்சா எப்படி இருக்கு, இல்லை ஆஃப்செட் என்ன கம்மி பண்ணா எப்படி இருக்கு, 25 வச்சா எப்படி இருக்கு, அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்பாக 10-10 வச்சு நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஃபர்தராக நீங்கள் நிறையா இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் லேர்ன் பண்ணிக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்க வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்பயும் சொல்கிறது தான், ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட சிஸ்டம்க்கு உங்களோட கேபிட்டலுக்கு இது சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லா ஸ்ட்ராட்டஜிலையும் 3 பாயிண்ட் ரொம்ப அவசியம். Entry point, stop loss, target, இது மூணுமே உங்களுக்கு கிளியராக உங்கள் சிஸ்டம் டிஃபைன் பண்ணணும். அந்த மாதிரி டிஃபைன் பண்ணிவிட்டு அந்த மெத்தடில் உங்களோட கேபிட்டலுக்கு இந்த சிஸ்டம் வச்சு உங்களால் எக்ஸிக்யூட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இங்கே ஒரு ப்ராஃபிட்டபிள் ஐடியாவை உங்களுக்கு கொடுக்குறேன். அதை உங்களோட அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கிறது நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட மணி மேனேஜ்மெண்ட் ஸ்டைலுக்கு சூட் ஆகுமான்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.